வணக்கம் இந்த பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் வாழ்க்கை வாழ்க்கை என்பது நிலையற்றது அது கடல் போன்றது விடுமுறை நாட்களில் குழந்தைகளுடன் உறவினர்கள் வீடுகளுக்குச் செல்லுங்கள் எப்போதும் எதிர்காலத்தை பற்றியே சிந்திக்காதீர்கள் உறவினர்களை தங்களது வீட்டுக்கு வரச் சொல்லி முழு மனதுடன் அழைப்பு விடுங்கள் சாலைகளில் நடக்கும்போது தலையை நிமிர்ந்து நடந்து செல்லுங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் பார்த்தால் புன்னகை செய்து குடும்ப நலன்களை விசாரியுங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்க்கையை கழிக்காதீர்கள் பிற்காலத்தில் உதவிக்கு யாரும் வராமல் மன மன நோயாளியாக ஆக நேரிடும் தங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களுக்கு பயனுடையதாக இருக்க வேண்டும் அடிக்கடி குடும்பத்துடன் அருகில் இருக்கும் கோயில்களுக்கு செல்லுங்கள் சொத்து தங்கம் மற்றும் பணத்தை நினைத்து நினைத்து டென்ஷன் ஆகாதீர்கள் ஒரு நாளைக்கு பத்து முறையாவது சிரியுங்கள் நான் பெரிய ஆள் எனது கட்டளைக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள் இல்லையேல் உங்கள் மனைவி குழந்தைகள் உறவினர்கள் நண்பர்கள் வேலையாட்கள் உங்களுடன் போலியாகத்தான் பழகுவார்கள் வங்கியில் பணத்தை சேர்ப்பதை தவித்து முடிந்த அளவு தான தர்மம் செய்து புண்ணியத்தை சேர்க்க பழகிக்கொள்ளுங்கள் உங்களுக்கு உள்ளேயே ஒரு வட்டம் போட்டும் வாழ்க்கையை வாழாதீர்கள் இன்னும் சில நொடி சில நிமிடம் சில நாட்கள் சில மாதம் சில ஆண்டுகளில் இந்த புண்ணிய பூமியை விட்டு போய்விடுவோம் என்ற எண்ணத்தில் வாழ பழகுங்கள் இந்த வீடு சொத்து கார் தொழில் பணம் செல்வாக்கு உடன் பிறந்தவர்கள் சொந்தங்கள் வேலையாட்கள் அதிகாரம் பதவி இவை அனைத்தும் உங்களுடன் வராது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள் உடற்பயிற்சி தியானம் செய்து உடலை பாதுகாப்பாக வைத்திருங்கள் வாழ்க்கையில் ஓர் நோக்கம் வேண்டும் அது இல்லாமலேயே ஏனோ தானோ என்று இருக்கக்கூடாது இதை படித்துவிட்டு இவன் முதல்ல கடைப்பிடிக்கிறானா என்று நினைக்காதீர்கள் எனக்கும் இந்த சிந்தனைகள் பொருந்தும் இந்த ஆன்மா பூமிக்கு வந்த நோக்கம் என்ன என்பதை தெரிந்து சிந்தித்து செயல்படுங்கள் பெண் மண் பணம் காசு துட்டு மணி போன்றவற்றின் பின்னால் அலையாமல் நல்ல மனிதனாக வாழப் கொள்ளுங்கள் உங்கள் இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக நிச்சயம் அமையும் நன்றி வணக்கம்